Melmalayanur taluka Devanur கிராமத்தில் உள்ள முகமாரியம்மன் கோவில் அஷ்டபந்த மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக கோவில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு திரவியங்கள் மூலம் முதல் கால சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு தீப ஆராதனை நடந்தது. நேற்று காலை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, தன பூஜை, துவார பூஜைகளுடன் இரண்டாம் கால சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு யாகசாலையில் இருந்து மேளதாளத்துடன் கலச நீர் கொண்டு வரப்பட்டு கோயில் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி kumbhabhishekam நடந்தது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் முகமாரியம்மனுக்கு கலச நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீப ஆராதனை நடந்தது. இதில் தேவனூர் senjii MLA Mastan, Melmalayanur ஒன்றிய கவுன்சிலர் நெடுஞ்செழியன், ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி சக்திவேல், துணைத் தலைவர் ஏழுமலை, வார்டு உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள், வார்டன் படவெட்டான், ஆசிரியர் பெருமாள், சங்கர் சுப்பிரமணி மற்றும் தேவனூர் பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முகமாரியம்மனை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை விழா குழுவினர், கிராம மக்கள், இளைஞர்கள் செய்தனர்.